இப்போ நாங்கள் எளிய கணக்கு முதலாவது கணக்குலேருந்து பார்த்துன்னு போவோம். இப்போ இந்த கணக்கு செய்கிறதுக்கு எங்களுக்கு சுட்டி பற்றிய ஒரு விதி தேவை. அதாவது ஏயின் சுட்டி பற்றிய விதி என்றால் ஏயின் எம்மாம் அடுக்கு, அது எம்ன்றது இங்கே சுட்டி தர அதே ஏயின் என்னாம் அடுக்குன்னு இருந்தா அடிகள் சமனாக இருந்தா சுட்டியில் அடிகள் சமனாக இருந்து அடிகள் பெருக்கப்பட்டா ஒரே அடியில் அடுக்குகள் ரெண்டும் கூட்டுப்படும். இதை ஒரே ஒரு இதை விதியை மட்டும் பயன்படுத்தி இந்த கணக்கு செய்துட்டு போயிடலாம். முக்கியமானது அடிகள் சமனாக இருக்கணும். அடிகள் பெருக்கப்பட்டா அடுக்குகள் கூட்டுப்படும். அதே மாதிரி வகுப்பட்டுச்சுன்னா அடுக்குகள் கழிபடும். பெருக்கப்பட்டா கூட்டுப்படும், வகுப்பட்டா கழிபடும். இதில் எல்லாமே பெருக்கெல்லாம் இருக்கிறதுனால பெருக்கல் மட்டும் முக்கியம், பெருக்கப்பட்டா கூட்டுப்படும். இதை பயன்படுத்தி தான் எல்லா கணக்குமே செய்ய போகிறோம். முக்கியம் அடிகள் சமனாக இருக்கணும். எல்லாத்துக்குமே அடிகள் சமனாக இருக்குது. அப்போ எங்கள் நேரடியாக வெளியிட்டு போயிடலாம். இதே மாதிரி கழிபடுற சம்மந்தமாக வேணும்டா நாங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இதை செய்வோம். அடிகள் சமனாக இருக்குது, ரெண்டு தான் எல்லாத்துக்குமே அடி. இங்கேயும் ரெண்டு தான் அடி, இங்கேயும் ரெண்டு தான் அடி. அது அடிகள் சமனாக இருக்குது. அப்போ அடிகள் சமனாக இருந்து பெருக்கப்பட்டுச்சுண்டா அடுக்குகள் ரெண்டும் கூட்டுப்படும். மூன்றையும் பத்தையும் கூட்டினா விட வந்து ரெண்டின் 13ஆம் அடுக்கு. இதுக்கு அர்த்தம் வந்து ரெண்டை 13 தடவை பெருக்கணும். இங்கே பெருமானம் காண சொல்லி இல்லை, தனி சுட்டியில் தர சொல்லி இருக்கு. அதனால தனி சுட்டியில் விடையை கொடுத்துட்டோம். அதே மாதிரி இதையும் தனி சுட்டியில் தர சொன்னால் அடிகள் சமனாக இருந்தால் அடிகள் அப்படியே எழுத வேண்டியதுதான். அடிகள் சமனாக இருந்தால் அடிகள் எழுத வேண்டியான். அடிகள் ரெண்டும் பெருக்கப்பட்டிருந்தால் அடுக்குகள் ரெண்டையும் கூட்டணும். ஒன்பதையும் ஏழையும் கூட்டினா மூன்றின் 16ஆம் அடுக்கு. அதாவது மூண்டை 16 தடவை போட்டு பெருக்கணும். இப்படி பெருமானம் காண்றது சம்மந்தமாக ஏற்கனவே காணொலி பார்த்துட்டோம். அது இதில் அது பார்க்க போகிறதில்லை. அதை பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ தனி சுட்டியில் இதையும் எழுதுவோம். எல்லாத்துக்குமே அடிகள் சமனாக தான் தந்திருக்குது. அப்போ நாங்கள் அடிகள் சமனாக இருந்தால் அடிகளை எழுதுவோம். பெருக்கப்பட்ட அடிகள் சமனாக இருந்து பெருக்கப்பட்ட அடுக்குகள் கூட்டுப்படும். அதனால் 111 சக 31. இதை கூட்டினோம்டா 5, அடுக்களை கூட்டினோம்டா 142. ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினோம்டா 2, மூன்றையும் ஒன்றையும் கூட்டினா 4, ஒன்று அப்படி அங்கே பூஜ்ஜியம் இருக்கிறபடியாக ஒன்றை கூட்டினோம்டா ஒன்று மில்லியனா பூஜ்ஜியம் ஒன்றாத்தான் ஒன்றை கூட்டினோம்டா 142. ஐந்தின் 142ஆம் அடுக்கு, ஐந்தின் 142ஆம் அடுக்கு. இதுதான் இதுக்குரிய வீடு. அதே மாதிரி மூன்று இலக்கத்தில் இருக்கிறது செய்வோம். அதை பயன்படுத்தி ஐந்தாவது நீங்கள் செய்யலாம். மூன்று இலக்கத்தில் இருந்தானே எத்தனை இலக்கத்தில் இருந்தானே அடிகள் சமனாக இருந்தால் அடிகளை அப்படியே எழுதுவோம். அடிகள் சமனாக இருந்தால் அடிகளை அப்படியே எழுதுவோம். அடிகள் சமனாக இருந்து அடிகள் பெருக்கப்பட்டால் அடுக்குகள் எல்லாத்தையும் கூட்டணும். அதனால் 3 இருக்குது, 3 அடுக்கள் சின்னதாக எழுதணும், பெருசாக எழுதக்கூடாது. 5 இருக்குது 5 கூட்டல் 4 இருக்குது 4.
எத்தனை இருக்கோ 10 இருந்தால் 10ஐயும் கூட்டணும். 10 7 எழுதி 7 சுட்டி எழுதி எழுதி 7 10 தடவை பெருக்கப்பட்டிருந்தால் 10 தடவையும் கூட்டணும். அதே நேரம் வகுத்தல் அடையாளம் போட்டிருந்தால் கழிக்கணும். அப்போ இதை நாங்கள் இப்படி எழுதினோம்னா 7 3 5 கூட்டினா 8, 8 4 12, 7 12ஆம் அடுக்கு, அதாவது 7 12 தடவை பெருக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இதை பயன்படுத்தி நீங்கள் ஐந்தாவது வினாக்குரிய விடையை எழுதலாம். ஐந்தாவது வினாக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஐந்தாவது வினாக்குரிய விடை என்ன வருமன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இப்போ நாலாவது பார்த்த வினா மாதிரி தான் இதுக்கும் 11 இருக்குது. அப்போ 11 எழுதணும், பெருக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன செய்யணும்னு தெரியும், கூட்டணும். அதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலி சந்திப்போம். இது இந்த கழித்தல் சம்பந்தம், அதாவது வகுத்தலுக்கு பெருக்கல் இருக்கிறத வகுத்தல் இருந்தால் எப்படி செய்யணும் என்றதை பற்றி காணொலி வேணுமான்றதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அது சம்மந்தமான காணொலி போடக்கூடியதாக இருக்கும், இல்லாட்டி வேறு காணொலி போடக்கூடியதாக இருக்கும். எது வேணுமோ அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த காணொலி சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.